நம்ம சென்னையில் வேற ஏதாச்சும் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் போய் பார்த்து ஜீவசமாதி இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் மக்களுக்கு ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும்.
சென்னை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே உங்களை எல்லாருக்கும் நான் சொன்ன மாதிரி தான் நூற்றுக்கணக்கான ஜீவசமாதிகள் இருக்குது.
ம் ம்
அப்புறம் ஒரு உத்தரவும் கொடுத்தாங்க. என்ன அப்படின்னீங்கன்னா 100 ஆண்டுகள் யாருக்கும் இந்த ஜீவசமாதியை இது பண்ண வேணாம், பூஜை யாரும் உள்ள வந்து பார்க்க வேணாம், 100 வருடத்துக்கு மேலதான் நீங்க எல்லாரையும் பார்க்க விடணும். அது வரைக்கும் அவங்களோட இதுல தான் இருந்தது. அவங்க மட்டும் பூஜை பண்ணுவாங்க, பார்த்துக்குவாங்க, செய்வாங்க. மக்கள் யாருமே உள்ள விடலை. எந்த ஒரு ஜீவசமாதியும் இந்த மாதிரி கிடையவே கிடையாது. 100 ஆண்டுகளுக்கு மேலதான் நான் என்னோட இது வந்து அங்க இதாகும், அது வரைக்கும் என்னை வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான இடம் இது.
ம் பார்க்க வேண்டாம். ஆ
ஓகேங்களா? உள்ள போனாவே நமக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். ஏன்னா இவங்க வந்து பொதுவாகவே பெண் சித்தர். ஒரு நம்ம எப்படி ஒரு அம்மா கிட்ட போய் நம்ம கேட்குறோம், இது ஒரு உரிமை நம்ம வந்து அப்பாவை விட அம்மா கிட்ட கேட்கறதுக்கு உரிமை அதிகமா இருக்கும், உரிமையா கேட்போம்.
ஆமாம், கண்டிப்பாக.
அந்த மாதிரி நம்ம அம்மா இவங்ககிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா நினைத்த காரியம் எல்லாமே நடைபெறும். பொதுவாக வந்து ஜீவசமாதி 48 நாள் ஒரு மண்டலம் ஏன் சொல்றாங்க தெரியுங்களா? 48 நாள் அதுக்கான விளக்கம் மட்டும் நான் இப்போ சொல்றேன் உங்களுக்கு.
சொல்லுங்க.
ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 27 நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரம் இருப்பாரு, 12 ராசியில ஒரு ராசி இருப்பாரு, நவ கிரகத்துல ஏதோ ஒரு நவ கிரகம் அவருக்கு கனெக்ட் ஆகும்.
ராசி இருப்பாங்க, கண்டிப்பாக இருக்கும்.
அப்ப 27 12 9 கூட்டினீங்கன்னா 48.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்துட்டு நீங்கள் நிறைய விஷயம் ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க எங்ககிட்ட.
கண்டிப்பா.
லைக் இதுக்கு முன்னாடி வந்து இதுக்கு முந்தைய பதிவில் கூட நீங்கள் பட்டினத்தார் அவங்களுடைய ஜீவ சமாதின்னு சொல்லக்கூடாது, லிங்கம், அதை பற்றி நிறைய சொல்லியிருந்தீங்க.
ஆமா.
அதே மாதிரி நம்ம சென்னையில் வேறு ஏதாச்சும் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் போய் பார்த்து ஜீவ சமாதி இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் மக்களுக்கு ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும்.
சென்னை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே உங்களை எல்லாருக்கும் நான் சொன்ன மாதிரி தான் நூற்றுக்கணக்கான ஜீவசமாதிகள் இருக்குது.
ம் ம்
எல்லாருமே கண்டிப்பாக உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜீவசமாதியை போயிட்டு வாங்க. இப்போ ஒரு ஜீவசமாதி பற்றி நான் சொல்கிறேன். சென்னை திருவான்மியூரில் இருக்கக்கூடிய ஒரு ஜீவசமாதி, பெண் சித்தர் இவங்க.
திருவான்மியூர் பெண் சித்தரா?
இப்போ ஆமாம், ஆண்கள் தான் சித்தர் அதிகமாவாங்க, பெண் சித்தர்கள் ரொம்ப கம்மி.
ஆ ஆ ரொம்ப ரொம்ப குறைவு.
ஆமாம், ரொம்ப ரொம்ப கம்மி.
ஆ
அதில் இவங்க ஒரு பெண் சித்தர். இவங்களை பற்றி நம்ம இன்னைக்கு சொல்லுவோம்.
ஓகே ஓகே.
ஏன்னா இன்னைக்கு ஒரு 100 பேர் ஆண்கள் சித்தர் ஆறாங்கன்னா ஒருத்தரோ 2 பேரோ தான் பெண்கள் சித்தர் ஆவாங்க.
ஆமாம்,
அது ரொம்ப அரிது. அதில் வந்து நம்ம இன்னைக்கு வந்து சர்க்கரை
சர்க்கரை அம்மா. ஆ
அம்மாவோட ஜீவ சமாதியை பற்றி நம்ம பேசலாம்.
ஓகே, சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக
நீங்கள் அங்கே போன எக்ஸ்பீரியன்ஸ், நீங்கள் பார்த்தது, அவங்கள பற்றி முழுசாக நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன் நான். சர்க்கரை அம்மா அப்படின்ற பேர் எப்படி வந்தது அப்படின்னீங்கன்னா, அவங்க தினசரி சிவபெருமானையும் ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு ரெண்டையுமே வழிபட்டனால சக்கர அம்மா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கு பேர் வந்தது.
ம். ம்.
காலப்போக்கில் மருவி சக்கரை அம்மா அப்படின்ற பேர் அவங்களுக்கு வச்சுட்டாங்க. அவங்களோட உண்மையான பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தம்மாள்.
ஆனந்தம்மாள்.
ஆனந்தம்மாள் தான் அவங்களோட பெயர். டெய்லி சிவபெருமானையும் சிறு சக்கரத்தையும் அவங்க வணங்கினால சக்கரை அம்மான்ற பேர் அவங்களுக்கு வந்துருச்சு.
Okay, okay.
ஓகேங்களா? நிறையா பேருக்கு அது கண்டிப்பாக இது ஒரு நல்ல இதாக இருக்கும். அவங்களோட பூர்வீகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலை தேவிகாபுரம் அந்த ஊரில் தான் பிறந்தவங்க.
ஓகே.
சென்னையில் வந்து 9 வயதில் அவங்களுக்கு திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஓ!
இங்கே சென்னையில் தான் வந்தாங்க, திருமணமாகி வந்தவங்க.
ம், ம், ம்.
வந்ததுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய சிவன் கோயில் எல்லாத்துக்கும் போய் அவங்க பணிவிடை செய்ய இந்த மாதிரி ஒரு சிறு வயதில் அவங்களோட வாழ்க்கை வந்து முடிவுக்கு வந்த தருவாயில் நிறையா அவங்க கோயில்களுக்கெல்லாம் சேவை செய்ய ஆரம்பித்தாங்க, சிவாலயங்களுக்கெல்லாம்.
ம். ஓகே.
அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு அறியாமையே ஒரு இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சித்த நிலைக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரியும் நம்ம என்ன செய்ய போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது.
ஆ, ஆ.
ஏன்னா அவங்க எல்லாம் தேர்ந்தெடுத்து தான் வந்தவங்க.
ம், ம்.
ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சித்தர்னா சாதாரண விஷயமே கிடையாது.
ம்.
அஷ்டமா சித்திகளை வந்து கற்றுக்கிட்டா மட்டும்தான் சித்தர்.
ஓகே.
அதெல்லாம் கரெக்டாக கடைப்பிடிக்கணும்.
ம்.
மகிமா லகிமா இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சக்தி, அதெல்லாம் கடைப்பிடிக்க அந்த முறைப்படி இவங்க வந்து நிறையா விஷயங்களை கற்றுக்கிட்டு இவங்களும் நிறையா குருக்கள்கிட்டலாம் இருந்து அடிமுடி சித்தர் இந்த மாதிரி நிறையா பேர்கிட்ட இருந்து தான் இவங்க வந்து நிறையா தீட்சப்பட்டு தான் இங்கே வந்து பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
இவங்களோட ஜீவசமாதி வந்து திருவான்மியூரில் இருக்குது.
ஓகே.
இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1901லேயே அவங்க ஜீவசமாதி அடைஞ்சிட்டாங்க.
ஓ!
இவர் கூட இருந்த சீடர் நஞ்சுண்டராவ் அப்படின்றவர்கிட்ட சொல்லிட்டாங்க, நீங்கள் ஒரு இடத்த தேர்வு பண்ணுங்க. இவங்க வந்து எல்லா இடமும் பார்த்துட்டு ஒரு இடத்த தேர்வு பண்ணிட்டு இந்த இடத்துல தான் எனக்கு வந்து என்னோட ஜீவன் இதாகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அப்புறம் ஒரு உத்தரவும் கொடுத்தாங்க. என்ன அப்படின்னீங்கன்னா 100 ஆண்டுகள் யாருக்கும் இந்த ஜீவ சமாதியை இது பண்ண வேணாம், பூஜை யாரும் உள்ளே வந்து பார்க்க வேணாம், 100 வருடத்துக்கு மேலே தான் நீங்கள் எல்லாரையும் பார்க்க விடணும்.
ம், ம், ம். ம்.
அது வரைக்கும் அவங்களோட இதில் தான் இருந்தது. அவங்க மட்டும் பூஜை பண்ணுவாங்க, பார்த்துக்குவாங்க, செய்வாங்க.
ம்.
மக்கள் யாருமே உள்ளே விடலை.
ஓகே.
எந்த ஒரு ஜீவ சமாதியும் இந்த மாதிரி கிடையவே கிடையாது. 100 ஆண்டுகளுக்கு மேலே தான் நான் என்னோட இது வந்து அங்கே இதாகும், அது வரைக்கும் என்னை வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு 2001க்கு அப்புறம் தான் இந்த ஜீவசமாதியை வந்து மக்கள் பார்க்கறதுக்காக விட்டாங்க.
ம், ம். பார்க்க வேண்டாம். ஆ. ம்.
ஒரு அற்புதமான இடம் இது. ஓகேங்களா? உள்ளே போனாவே நமக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும்.
ம்.
ஏன்னா இவங்க வந்து பொதுவாகவே பெண் சித்தர். ஒரு நம்ம எப்படி ஒரு அம்மா கிட்ட போய் நம்ம கேட்குறோம், இது ஒரு உரிமை நம்ம வந்து அப்பாவை விட அம்மாட்ட கேட்கறதுக்கு உரிமை அதிகமாக இருக்கும், உரிமையாக கேட்போம்.
ம், ம், ம். ஆமா. கண்டிப்பா. கண்டிப்பா.
அந்த மாதிரி நம்ம அம்மா இவங்ககிட்ட போய் நீங்கள் கேட்டீங்கன்னா நினைத்த காரியம் எல்லாமே நடைபெறும்.
ம்.
என்ன வேணாலும் நீங்கள் நினச்சிக்கோங்க, போய் உட்காருங்க. நீங்கள் நினச்சி ஒரு 48 நாள் இவங்களுக்கு ஒரு பூஜை பண்ணுங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடந்துடும். அதே மாதிரி வியாழன் ஞாயிறு உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ போய் விளக்கு போட்டு வந்தீங்கன்னா போதும், அற்புதமாக நடக்கும்.
ம்.
ஒவ்வொருத்தவங்க சென்னையில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி எல்லாருமே பார்க்கணும். திருவான்மியூரை சுற்றி இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த சக்கரையம்மா போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான இடம் இது.
சார், இப்போ வந்துட்டு நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ 48 நாள் பூஜை பண்ணாங்கன்னா நம்ம நினைக்கிறதெல்லாம் நிறைவேறும்.
ஆமாம்,
ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. சில கோவிலுக்கெல்லாம் வந்து வீடு கட்ட முடியாதவங்க இந்த சிவாபுரி கோவில் அங்கெல்லாம் போனால் சீக்கிரமாக வீடு கட்டலாம்.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி இந்த ஜீவ சமாதிக்கு போனால்
பொதுவாக வந்து ஜீவசமாதி 48 நாள் ஒரு மண்டலம் ஏன் சொல்கிறாங்க தெரியுங்களா?
ம்.
48 நாள் அதுக்கான விளக்கம் மட்டும் நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு.
சொல்லுங்க.
ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 27 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரம் இருப்பார், 12 ராசியில் ஒரு ராசி இருப்பார், நவ கிரகத்தில் ஏதோ ஒரு நவகிரகம் அவருக்கு கனெக்ட் ஆகும்.
ம். ராசி இருப்பாங்க. கண்டிப்பாக இருக்கும்.
அப்போ 27 12 9 கூட்டினீங்கன்னா 48. ஒரு 48 நாள் இன்னைக்கு நீங்கள் 6 மணிக்கு ஏதாவது ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம விளக்கு போடுறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு 5:45க்கு போடுறோம். 48 நாள் நீங்கள் தொடர்ந்து விளக்கு போட்டு நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா 48 நாளில் ஒரு மனிதனுக்கு அவனோட நட்சத்திரம் வேலை செய்யும், இல்லைன்னா ராசி வேலை செய்யும், இல்லைன்னா நவகிரகம் வேலை செய்யும்.
ம்.
இதை இன்னும் நடக்கும்போது உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து சிறப்பாக நடக்க ஆரம்பிக்கும். அதனால தான் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வந்து உணவு முறைகள்லையும் மருந்து கொடுக்கும்போதும் ஒரு மண்டலம் எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க. ஏன் எடுத்துக்க சொல்கிறாங்கன்னா, அந்த மருந்து நீங்கள் எடுத்துக்கும் போது ஏதோ ஒரு நாள் உங்களுக்கு கனெக்ட் ஆகும், உங்களோட நட்சத்திரமோ ராசியோ நவகிரகமோ, அப்போ அது உங்களுக்கு வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம். ஓகே. ஓகே.
அதனால தான் இந்த 48 நாள் நீங்கள் ஒவ்வொரு வழிபாட்டு முறையும் 48 நாள். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு 48 நாள் விரதம் இருந்து இருமுடி கட்டிட்டு போகணும்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக விரதம் இருப்பாங்க.
ஏன் அப்படின்னா 48 நாள் நீங்கள் விடாது ஒரு ஐயனை பிடிக்கும் போது உங்களுக்கு அது கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும் அப்படின்னால தான் இதுதான் 48 நாள்.
ஆமாம். சாமி கும்பிட்டுட்டே இருந்துட்டேன். ஓகே. ம். ம்.
அதனால நீங்கள் எந்த சித்தர் ஜீவ சமாதி போனாலும் சரி, நீங்கள் அவங்கள நினச்சி டெய்லி நீங்கள் வீட்டில் விளக்கு போட்டாலும் சரி, அது அவங்க இடத்துக்கு போய் விளக்கு போட்டாலும் சரி, உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
ம். இதுதான் இந்த 48 நாளுக்குரிய ஒரு குறிப்பு.
குறிப்பு இதுதான் உண்மை. நீங்கள் மருந்தாக இருந்தாலும் சரி, வழிபாடாக இருந்தாலும் சரி, நீங்கள் தொடர்ந்து அதை எடுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த ஆறால கனெக்ட் ஆகி பிரபஞ்ச ஆற்றலில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது நடக்கும். நம்ம என்ன இப்போ ஒருத்தர் நம்ம பேசிட்டே இருப்போம், ஒருத்தரை பற்றி நினைப்போம், ஆனால் அவர் 2 நாள் நமக்கு ஒரு ஃபோன் பண்ணுவார், இல்லைன்னா நேரில் வந்து நிற்பார்.
ஓகே. ஆமாம். ஆமாம்.
நம்மளோட மைண்டு கனெக்ட் ஆகும் ஒன்று விஷயம் நடக்கும்போது.
ஓகே.
அதனால தான் நல்ல ஆற்றல், நல்ல விஷயத்தை நம்ம பேசும்போது நமக்கு நல்லது நடக்கும்.
ஓகே.
அதனால தான் நீங்கள் வந்து உங்கள் மனம் ஒரு மாதிரி இருக்குது, ஒரு குறைவாக இருக்குது சார், எனக்கு வாழ்க்கையே ஒரு மாதிரி இருக்குது சார், என்னமோ பண்ண மாதிரி இருக்குது அப்படின்னா நேராக போய் ஜீவசமாதி போய் உட்காந்துருங்க.
ம்.
ஒன்றுமே பண்ணாதீங்க, சும்மா சுற்றிட்டு வந்து உட்காந்துட்டு விபூதி வச்சுட்டு சாமியை கும்பிட்டு பிரசாதம் சாப்பிட்டு வந்துட்டே இருங்க. அவங்க காப்பாற்றிக்குவாங்க, எல்லாத்தையும் அவங்க கனெக்ட் பண்ணிக்குவாங்க.
ஓகே. ஓகே.
ஏன்னா அவங்க இடத்த போய் நம்ம சரணடைஞ்சிட்டோம்னா அவங்க தான் நமக்கு குரு.
ஓகே.
அதனால் தாராளமாக நீங்கள் முடிஞ்ச அளவு சென்னையில் இருக்கக்கூடிய ஜீவசமாதியை பாருங்கள். இந்த சக்கரை அம்மாவோட ஜீவசமாதியை கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா அவங்க தான் லகிமான்ற கலையை கற்றுக்கிட்டு எல்லாருக்குமே அந்த லகிமா கலை தெரியும், எல்லா சித்தர்களுக்கும்.
ம்.
ஆனால் வெளிப்படையாக காட்டினவங்க பறக்கும் சக்தி, பறவை அம்மா பறக்கிற விஷயத்த மக்களுக்கு காட்டினாங்க.
ஓகே. ம். ம்.
அதாவது ஒரு சித்தர்னா சித்தர் நிலையிலிருந்து இப்படியே வரலாம் அப்படின்றத அதை வந்து ஒரு நூல்லையே திருவிக்காவரை எழுதியிருக்காரு.
ஓகே.
இவங்களை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் அன்னைக்கு பார்த்த மாதிரி எழுதி வச்சிருக்காங்க. இதெல்லாம் நமக்கு கண் கூட இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒரு எப்படி சொல்றது, ஒரு 2000னா எவ்வளோ பார்த்துக்கோங்க, எவ்வளோ பெரிய ஒரு இது.
ஓகே. அதிசயம்.
1900ல அவங்க வாழ்ந்திருக்காங்கன்னா ஒரு 130 ஆண்டுகால் தான். அதுக்கு முன்னாடி எவ்வளோ சித்தர்கள் நம்மக்கிட்ட இருந்திருக்காங்க.
கண்டிப்பா.
இன்னும் நிறையா சித்தர்கள் 30 ஆண்டுக்கு முன்னாடி 20 ஆண்டுக்கு முன்னாடி எல்லாம் இப்போ ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க.
ம். ம்.
நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை கண்டிப்பாக நம்ம அவங்களெல்லாம் சந்திப்போம்
சார், ரொம்ப சூப்பராகவே சொல்லியிருந்தீங்க. இந்த வாரமாக ஒரு ஜீவசமாதியை பற்றி மக்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க. இதே மாதிரி நீங்கள் மேலும் மேலும் நிறைய ஜீவசமாதி, நிறைய கோவில் பற்றி மக்களிடையே விரிவாக சொல்லணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். ஸோ இன்னொரு தொகுப்பில் நம்ம சந்திக்கலாம்.
கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
திருச்சிற்றம்பலம்.